ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் YouTube work ஆகவில்லையா? பத்து வருடத்திற்கு முன் வாங்கிய ஃபோனாக இருந்தாலும் சரி, அதுக்கு முன் வாங்கிய ஃபோனாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் யூடியூப் சூப்பராக ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வீடியோவை பாரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான ஆப்பை பற்றி பார்க்கலாம், யூடியூப். இந்த யூடியூப்பில் பழைய ஃபோனாக இருந்தால் இது மாதிரி தான் switch to YouTube dot com அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காமிக்கும். இதுக்கு மூணு ஸ்டெப்பு மூலம் நாம் தீர்வு காணலாம். இதில் முதல் ஸ்டெப்பாக உங்களுடைய ஃபோனில் ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோரில் சர்ச்சுங்கிற ஆப்ஷனில் யூடியூப் டாட் காம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதை டைப் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு ஆப்ஷன் காமிக்கும். இதில் அப்டேட் இருந்தால் அப்டேட் கொடுத்துக்காங்க, இல்லைன்னா இந்த மேலே யூடியூப்புங்கிற மேலே கிளிக் பண்ணுங்கள். அதில் அன்இன்ஸ்டால் அப்படின்னு ஒரு இருக்கும், அதை அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள். அன்இன்ஸ்டால் பண்ணோம்னா கொஞ்ச நேரத்தில் அப்டேட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் காமிக்கும். இந்த அப்டேட் மேலே கிளிக் பண்ணுங்கள். லோடிங் ஆகி கொஞ்ச நேரத்தில் ஓப்பனுங்கிற ஆப்ஷன் ஷோ ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஓப்பனுங்கிற ஆப்ஷன் ஆகும். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ஃபோனில் யூடியூப் ஓப்பன் ஆயிரும். அப்படி இல்லைன்னா switch to YouTube com dot com அப்படிங்கிற ஆப்ஷன் தான் காமிக்கும். இது மோஸ்ட் மொதல் ஸ்டெப்பில் யூஸ் ஆகலைன்னா அடுத்து இன்னொரு தடவை டைப் பண்ணி பாருங்கள், அதுலேயும் அதே மாதிரி தான் ஷோ ஆகுது. இப்போ மொதல் ஸ்டெப்பு உங்களுக்கு ஒர்க் ஆகலைன்னா அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப்பு, உங்கள் ஃபோனுடைய செட்டிங்ஸ்க்கு போங்க. செட்டிங்ஸில் சர்ச்சுங்கிறதில் ஆப்புங்கிற சர்ச் பண்ணுங்கள். ஆப்புங்கிற ஆப்ஷன் சர்ச் பண்ணிங்கன்னா சர்ச் பண்ணுங்கள். மூணாவதாக இன்ஸ்டால் ஆப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். காமிக்குதா? அது எனேபிள் பண்ணுங்கள். அது எனேபிள் பண்ணிட்டா மேலே டவுன்லோடுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணுங்கள். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா கீழே யூடியூப் அப்படிங்கிற ஒரு ஆப் காமிக்கும். அந்த ஆப்பை கிளிக் பண்ணுங்கள். அதில் கிளியர் டேட்டா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அது கிளியர் டேட்டா கொடுத்து ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டேட்டா கிளியர் ஆயிரும். அதோடைய கேட்ச் ஃபைலும் கிளியர் ஆயிரும். ரெண்டுமே கிளியர் ஆயிருச்சான்னு பார்த்துக்காங்க. பார்த்துட்டு பின்னாடி வந்து திருப்பி யூடியூப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதில் யூடியூப் ஆப்ஷன் ஒர்க் ஆனால் பாருங்கள். இல்லைன்னா திருப்பி switch to YouTube dot com தான் வருகிறது. இது ரெண்டாவது ஸ்டெப்பும் உங்களுக்கு ஒர்க் ஆகலைன்னா இப்போ மூணாவது ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப்பில் குரோம் ப்ரௌசருக்கு போயிருக்காங்க. குரோம் ப்ரௌசரில் யூடியூப் டாட் காம்ங்கிற கொடுத்து அதை சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதில் யூடியூப்புங்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் யூடியூப் ஓப்பன் ஆகிரும். இதே மாதிரி உங்கள் ஃபோனில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி யூடியூப்பை பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணி அப்படி க்ளோஸ் பண்ணிங்கன்னா ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதில் யூடியூப் அப்படின்னு சொல்லி ஆட் பண் ஆடுங்கிற பட்டன் அழுத்துங்க. அழுத்துனீங்கன்னா கொஞ்ச நேரம் ஸ்க்ரோல் ஆகி டவுன்லோட் ஆகி உங்கள் ஹோம் பேஜில் ஒரு லோகோ ஒன்று காமிக்கும். யூடியூப் லோகோ அப்படின்னு ஒரு காமிக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா யூடியூப் ஓப்பன் ஆகிரும். பழையபடி நீங்கள் யூடியூப்பை பழையபடி பார்த்துக்கலாம். இது மூணாவது ஆப்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். ட்ரை பண்ணி பாரு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி எந்த வீடியோனாலும் நீங்கள் பழையபடி பார்த்துக்கலாம். பத்து வருஷ ஃபோனாக இருந்தாலும் உங்கள் யூடியூப் பழையபடி சூப்பராக ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்யுங்க.